ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி ஒரு கிராஸ் கட் ப்ளவுஸு உங்களுக்கு கட்டிங் வீடியோ போட்டு காமிக்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு நல்ல பக்கம் எது, கெட்ட பக்கம் எது, அதை பார்க்குறதுக்கும் ஒரு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கரபாகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், ஒரு சைடு இந்த பல்லு இந்த மாதிரி ஒரு மாதிரி தூக்குன மாதிரி இருக்கும். இது வந்து இதுதான் கெட்ட பக்கம், சரிங்களா? இந்த பக்கம் நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல பக்கம். இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. கெட்ட பக்கம் நல்ல பக்கத்துக்கு இந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நேர் பீஸ் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் துணியை இப்படி பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா இதில் பெருசாக இழுத்து கொடுக்காது. இது நேர் பீஸ். இதே வந்து குறுக்க பீஸா அப்படின்னா நான் இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படியே ரப்பர் மாதிரி இழுத்து குடிக்குது இல்லையா? இது குறுக்கு பீஸ். இதுவே வந்து கிராஸ் பீஸாக இருந்தால் நல்லா இழுத்து கொடுக்கும், அவ்வளோதான். இதுதான் கிராஸ் பீஸ், குறுக்கு பீஸ், நேர் பீஸ், இதுக்கான வேலையை இது. இப்போது இதில் வந்து இதுதான் கெட்ட பக்கம்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லாம் ஃபுல்லாக மார்க் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு ஜாக்கெட்டில், சரிங்களா? ஃபுல் டீட்டெயிலும் நான் இதில் வந்து சொல்லித்தரேன். இது ஒரு 42 இன்ச்சு ப்ளவுஸு. இப்போது 42 இன்ச்சு அப்படிங்கும்போது 10.5, 10.5 கூட ஒரு 1.5 சேர்த்தணுன்னா 12 இன்ச்சு, சரிங்களா? 12 இன்ச்சு நம்ம வந்து சுற்றளவு வைக்கணும். 12 இன்ச்சு. இது நான் ப்ளவுஸில் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கவா? ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, அளவு ப்ளவுஸு. இந்த கொக்கி இருக்கிற பகுதி இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த அக்குள் தையல் இருக்கு இல்லையா, இங்கிருந்து இந்த கொக்கி பகுதி வரைக்கும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் வருது. நம்ம அது கூட 1.5 இன்ச் சேர்த்து 12 இன்ச்சாக நம்ம மடித்து போட்டிருக்கோம், சரிங்களா? கரெக்டாக 12 இன்ச் மடித்து போட்டிருக்கோம். கரெக்டாக 12 இன்ச்சில் நான் மடிச்சுக்கிறேன். ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. Okay, right. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஒரு 1.5 இன்ச்சுக்கு பேக் சைடில் மடக்கி தைக்கிறதுக்காக இது இங்கே நேர் பண்ணிக்கலாம். பெருசாக கிராஸ் இல்லை. நம்ம ஒரு 1.5 இன்ச்சு இது வந்து மடக்கி தைக்கிறதுக்கு, ப்ளவுஸை பேக் சைடில் மடக்கி தைக்கிறதுக்காக இந்த 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துடலாம். அடுத்தது ப்ளவுஸ்னோட உயரம் எப்படி கணக்கெடுக்கிறது அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸை இதே அளவு தைக்க சொல்லியிருக்காங்க, எந்த கரெக்ஷனும் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த ஷோல்டர்லேருந்து டேப் வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் தையல் கிட்ட நல்லா கீழே வரைக்கும் இழுத்து பிடிங்க. இங்கே பாருங்கள், 15 வருது, சரிங்களா? இப்போது நாம் அதே போல் 15 இன்ச்சு வச்சு இங்கே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு கூட ஒரு 1/2 இன்ச்சு, இது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் கூட தையலுக்கு, சரிங்களா? இது 15, அதுக்கு தேவையான அளவு.
இந்த அரை இன்ச் எதுக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் இந்த அளவு, அது தையலுக்கு வேணும், ஷோல்டர் தையலுக்கு வேணும் இந்த அளவு. ஓகேங்களா? இப்போது இந்த ப்ளவுஸுக்கு இது வந்து 42 இன்ச் இருக்கும்போது இவங்க வந்துட்டு கழுத்து வந்து ரொம்ப அகலமாக போட மாட்டாங்க, அதனால் 2.75 வைக்கிறேன். நார்மலாக நீங்கள் வந்துட்டு 3 இன்ச் வைங்க, கரெக்டாக இருக்கும் கழுத்து. இவங்க வந்து அகலமாக வேண்டான்னு சொல்லுவாங்க, அதனால் நான் 2.75 வைக்கிறோம். ஆனால் இந்த அளவுக்கு 3 இன்ச்சு வச்சோம்னா நல்லா கழுத்து நல்லா பின்னாடி பார்க்க நல்லா இருக்கும். ஷோல்டரோட அளவும் அதே மாதிரி தான். இந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா அகலமாக போடுவாங்க, கொஞ்சம் அகலமாக, அதனால் 3.25 இன்ச்சு ஷோல்டரோட அகலமும் நம்ம வச்சுக்கலாம். கழுத்தினோட அகலம் 2.5 இன்ச்சு, 2.75. சரிங்களா? இதை நம்ம பேக் சைடு கழுத்து அளவு எடுக்கிறதுக்கு ப்ளவுஸ்னோட இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. முதுகு பகுதியில் நடு சென்டர் எடுத்து இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சி இதை வந்து இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணணும். எதுக்காகன்னா நம்ம தைக்கும்போது இதே அளவு கரெக்டாக வந்து சேர்ந்துடும், அதுக்காக. இப்போ நம்ம இங்கே ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டுட்டு இதை நம்ம அழகாக ஒரு ரவுண்டு கொடுத்துருவோம். அடுத்தது ஆம்கோல் சுற்றளவு. ஆம்கோல் சுற்றளவு எடுக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம டேப் வச்சு அளந்துக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து இப்படியே டேப் வச்சு கொண்டுட்டு வாங்க. இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இப்படியே இந்த வளைவுகள் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி கொண்டு வாங்க. 9, 9.25 இருக்குது. அப்போது 18.5 ஆம்கோலோட அளவு வந்து இவங்களுக்கு 18.5 வருது. இதுக்கு நம்ம எவ்வளோ உயரம் வைக்கணும், அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இங்கே மேலே ஷோல்டர் தையல்லிருந்து இந்த அக்குள் பகுதி தையல் வருது பார்த்தீங்களா, இந்த இடம் இது வரைக்கும் ஒரு நேராக டேப் வச்சுட்டு இப்படி ஒரு மார்க் போடுங்க. இது எந்த இடத்துல முடியுதுன்னா 7 அப்படின்ற இடத்துக்கு முடியுது. நீங்கள் ரொம்ப 7 வைக்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக வைங்க. நம்ம அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட தைக்கலாம். நாம் இப்போ வந்து ஒரு 6, 6.25 வைக்கலாம், 6.5 கூட வைக்கலாம். வச்சு நம்ம அளந்து பார்த்துக்குவோம். அதுக்கப்புறமா மறுபடியும் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு அளவு சட்டையில் லூஸாக இருந்தாலும் இருக்கும், நம்ம அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இப்போ இவங்களோட சுற்றளவு பார்த்திங்கன்னா 10.5 தான் இருந்தது இல்லைங்களா? நம்ம 10.5யில் இங்கே ஒரு மார்க் பண்ணிடுவோம். இப்போ இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு வந்து நமக்கு 18.5 இருந்துச்சு. கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், 9.5 இருக்குது. 9 9 கரெக்டாக வந்துடும். இங்கே அரை இன்ச்சு தையலுக்கு போகும்போது இந்த 6.25 இவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இதை வச்சு ஒரு வாட்டி நீங்கள் எப்போவுமே மெஷர்மெண்ட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பேக் தட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆம்கோல் வந்து 18.5 சரிங்களா? இங்கே வந்துட்டு 3.25, இங்கே வந்து 2.75. ஏன்னா இவங்க கழுத்து கொஞ்சம் க்ளோஸ்டாக ப்ளவுஸ் போடுவாங்க, லைட்டாக, ரொம்ப அகலமாக இல்லாமல், அவங்களுக்காக இந்த அளவு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மேலே இருக்கிற மார்க்கரில் தான் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணணும், கீழே கட் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? அடுத்தது ஆம்கோல். இப்போது மீதியை இதை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து உடனே பேக் சைடுக்கு போயிடாதீங்க. கை வந்து நேராக வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்கிற துணியில் தான் நீங்கள் வந்துட்டு பேக் தட்டு கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கழுத்து வந்து ப்ளவுஸ் வந்து கை வந்து நீட்டாக வரும். சரிங்களா? இப்போ இவ்வளோ நீளம் இருக்குது, இதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறோம் நம்ம. சரிங்களா? இந்த சைடு துணி இருக்கிற பகுதியை அப்படியே விட்டுடுறோம். இந்த கட் பண்ணின பகுதியில் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு கையினுடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே மேலே ஒரு அரை இன்ச் தையலுக்கு விட்டுடுவோம். இது ப்ளைன் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நமக்கு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச் வேணும். இதில் உயரம் கரெக்டாக இருக்குது இப்போது. சரிங்களா? இப்போது கையினோட அகலம் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்றத இப்படி அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஓரத்துலேருந்து இந்த தையல் ஃபுல்லாக வர வரைக்கும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.25 வருது. சரிங்களா? இவங்களுக்கு அப்போ கையினோட அகலம் 9.25 இன்ச்சு. இதையும் நம்ம ஆம்கோல் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போது 18.5 இன்ச் இருந்துச்சுன்னா ரெண்டு கைக்கு ரெண்டாக மடித்து போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம 18.5 இன்ச்சில் மார்க் பண்ணி இதை அப்படியே ரெண்டாக மடிச்சிருவோம். நாலாக மடித்து, ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் நாலாக மடிச்சிருக்கேன். கவனிச்சுக்கோங்க எல்லாம். 9.25 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். 9, இன்னொரு 1/4 இன்ச், 9.25. ஓகேங்களா? இப்போ 9.25 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இங்கே நம்ம இந்த ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறதுக்கு 3 இன்ச்சு வழக்கமாக வைப்போம். இது 9.25 இன்ச்சு ப்ளவுஸுன்றதுனால நம்ம ஒரு 3.25 கொடுக்கலாம். சரிங்களா? 3.25 கொடுத்து இங்கே நம்ம இந்த வளைவை கட் பண்ணலாம், மார்க் பண்ணலாம். கொடுத்துட்டு இங்கே நம்ம ஒரு 1.5 இன்ச்சு நமக்கு தையலுக்கு போயிடும். போனதுக்கப்புறமா இந்த அளவு 18.5 வருமா அப்படின்றதையும் நீங்கள் இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கணும் டேப்பில். இப்படி நீங்கள் செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக ஆம்கோல் கையில் கரெக்டாக கச்சிதமாக பொருந்தும். பாருங்க, 8.5 9, இங்கே 1.5 இன்ச் இருக்குது. 17, 16, 17, 18 இந்த இடத்துல வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த இடமில்லை, இந்த இடம் வந்ததுன்னா அவங்களுக்கு அளவு கச்சிதமாக இருக்கும். சரியா? இப்போ நம்ம கட் பண்ணலாமா? கையை இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் முன்கையும் நான் வெட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. முன்கை வெட்டும்போது இங்கே கொஞ்சம் தூரத்துக்கு வெட்டக்கூடாது, விட்டுடுங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஒரு அரை இன்ச் வர்ற மாதிரி கொண்டு வாங்க. அப்படியே மேலே வர வர மறுபடியும் 1/4 இன்ச் வர்ற மாதிரி கொண்டு வந்துடுங்க. இப்போ நம்ம இங்கேருந்து தான் வெட்டுறேன், கவனிச்சுக்கோங்க. கீழேருந்தே வெட்டலை, மேலேயும் கொண்டு வந்து இப்படியே. இப்போ இந்த பீஸை நம்ம எடுத்தாச்சு. சரிங்களா? இந்த ரெண்டு கையையும் நம்ம இப்போ தனித்தனியாக எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிற துணியில் ஃப்ரண்ட்டு தட்டும் பட்டி துணியும் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். மீதி இருக்கிற துணியை நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி நீளமாக இருக்குது, இப்படி நீளமாக இருக்கிற துணியை நம்ம ரெண்டாக மடித்து போடணும். சரிங்களா? இங்கே அளவுகள் கம்மியாக இருக்கிறதுனால இங்கே விட்டுட்டேன், இந்த மாதிரி மடித்து போடுறேன். கவனிச்சுக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு எப்போவுமே இந்த ஷோல்டரோட அளவு வந்து இவங்களுக்கு 3.25 இன்ச்சு இல்லைங்களா? நம்ம ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு கூட நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். பேக் தட்டில் நம்ம 3.25 இன்ச்சு தான் வச்சோம். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கோங்க. பேக் தட்டை வச்சும் நம்ம மார்க் பண்ணலாம். நான் இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி மடித்து போடுங்க. இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கழுத்தை கரெக்டாக இந்த மாதிரி பதிஞ்ச மாதிரி கொண்டுட்டு வந்து இப்படி வச்சுருங்க. அடுத்தது இந்த இடத்தையும் இப்படி வச்சுருங்க. சரியா? இப்போது இங்கே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறேன், இங்கே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறேன். இந்த ஷோல்டர் தையலுக்கு நமக்கு அரை இன்ச் வேணும், அதுக்காக கீழே கொஞ்சம் கீழே எடுத்து வச்சுக்குவோம். இங்கேருந்து இவங்களோட தையலுக்கு 1/4 இன்ச் உள் பகுதி. சரிங்களா? அப்படியே அதே இடத்துலையே நான் மார்க் பண்ணலை, 1/4 இன்ச் உள்ளே தான் மார்க் பண்ணிட்டு வரேன். இதை கவனிச்சுக்கோங்க. அப்படியே மார்க் பண்ணிங்கன்னா கழுத்து ரொம்ப அகலமாக போயிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கழுத்து போடுவாங்க ப்ளவுஸில். அதனால் ஒரு பேட்டர்னை வச்சுக்கிட்டு நீங்கள் அதே மாதிரியே எல்லாத்துக்கும் தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்காது. இவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போது நம்ம இங்கிருந்து இது வரைக்கும் தான் இவங்களுக்கான பட்டியினோட அளவு. இந்த நடு டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு மேலே இந்த பட்டி தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு, இந்த கழுத்து தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு மொத்தமாக இங்கே விட்டுடுக்கோம். சரிங்களா? இப்போது முன்னாடியோட உயரம் எடுக்கிறதுக்கு அதே தட்டு எடுத்துக்கிறோம். மேலே ஷோல்டர் எடுத்துக்கிறீங்க. கீழ் தையல் வரைக்கும் இந்த ஷோல்டர் தையல்லேருந்து இந்த இடத்து வரைக்கும் கரெக்டாக வைங்க. இப்படி சென்டரில் வைங்க. இது வரைக்கும் வருது. இவங்களோட உயரம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வருது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி. இப்போ இவங்களது அளவு வந்து 12 இன்ச்சு இல்லைங்களா? 12 இன்ச்சுக்கு நீங்கள் இங்கே ஒரு மார்க் கொடுத்துருங்க. அதே மாதிரி இங்கேயும் 12 இன்ச்சுக்கு மார்க் கொடுத்துர்லாம். இந்த அளவு 12 இன்ச் 12 இன்ச் இருக்கும். இப்போ இங்கே ஆம்கோல் சுற்றளவுக்கு நம்ம முன்னாடி பின்னாடி வந்துட்டு 6.25 வச்சோம். அதே மாதிரி 6.25 வச்சு மார்க் பண்ணி கொஞ்சம் இப்படி கொண்டு வாங்க. இது முன்கை இல்லையா, அதனால் கொஞ்சம் உள்ளடங்கி கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி வர மாதிரி கொண்டு வாங்க. பேக் தட்டாக இருந்தால் இப்படி வரும். இது ஃப்ரண்ட் தட்டுங்கிறதுனால நம்ம இப்படி கொண்டு வந்துடலாம். இவங்க நல்ல ஷோல்டர்லாம் அகலமாக போடக்கூடிய லேடி, அதனால் இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. அப்புறம் இந்த இடத்துல அளவு எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த பகுதியை இப்படி வச்சுக்கோங்க. இங்கே அரை இன்ச்சுக்கு தையல் விட்டுடுங்க. அதே மாதிரி இங்கேயும் இது வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கு தையலுக்கு விட்டுடுங்க. விட்டுட்டு நீங்கள் இந்த இடத்த மார்க் பண்ணி இப்படி இப்படி வளைவாக கொண்டு வந்து இப்படி கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் கழுத்து கொஞ்சம் குறுகலாக போடுற ஆள், அதனால் குறுகலாக வெட்டியிருக்கேன். உங்களுக்கு உங்களோட கஸ்டமர் எப்படி ப்ளவுஸ் போடுவாங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. சரிங்களா? எல்லாத்தையும் கரெக்டாக இப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த கீழே இருக்கிறதுல தான் கட் பண்ணுறேன், மேலே இருக்கிறதுல கட் பண்ணல நான். கொஞ்சம் மேலேயே கட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நம்ம குடஞ்சி கூட மறுபடியும் வெட்டிக்கலாம். ரொம்ப கீழே வரைக்கும் வெட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிரமப்படுறதை விட இந்த மாதிரி பண்ணிடுங்க. இப்போ நம்ம ரெண்டு தட்டும் கட் பண்ணியாச்சு. பெருசாக ஜாயிண்டெல்லாம் எங்கேயுமே விழலை, இதே கரெக்டான அளவு இருக்குது. அடுத்தது நம்ம பட்டி, மீதி இருக்கிற துணியில் பட்டி வெட்டணும். சரிங்களா?
நீளமாக கட் பண்ணி எடுத்துட்றேன். இது கொக்கி பட்டி வைக்கிறதுக்காக எடுத்துக்கிறேன். இதனோட அளவு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்குவோம். இந்த ஹூக் பட்டி இருக்கிற இடத்துல எடுத்து இங்கே ஒரு அரை இன்ச் தையலுக்கு விட்டுடுங்க. இங்கே வந்துட்டு இதுதான் அளவு. இது எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு வேணும். சரிங்களா? இந்த அளவு நீளம் இப்போ நமக்கு பட்டி இந்த ப்ளவுஸுக்கு தேவைப்படுது. அடுத்தது மீதி இருக்கிற எல்லா துணிகளையுமே நம்ம செக் பண்ணி கரெக்டாக பட்டி வெட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா இங்கே 2 துணி இருக்குது. இதை போட்டால் பத்தாதுன்னு நினைக்கிறேன். பத்தலை. சரி, ஓகே. இந்த மாதிரி மடித்து போட்டு இதை எடுத்துக்கிட்டோன்னா இது நமக்கு வந்து வி பட்டி வைக்கிறதுக்கு தைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? இது வந்து ஒரு பட்டி. இதுதான் பட்டியினுடைய அளவு. நம்ம இதையும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 3 பட்டி வெட்டியாச்சு. நம்ம இன்னும் ஒரு பட்டி வெட்டுறதுக்கு துணி இருக்கா செக் பண்ணி பார்ப்போம். இருக்குது, இங்கே இருக்குது. இதில் நம்ம இன்னொரு பட்டி வெட்டிக்கிட்டோன்னா மீதி இருக்கிற துணியை வச்சு நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? பட்டியை வந்து எப்படி ஜாயின் பண்ணி கரெக்டாக அளவாக இந்த ப்ளவுஸுக்கு அளவாக தைக்கிறது அப்படின்றத இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். தவறாமல் எல்லாருமே பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற இந்த துணிகளில் நம்ம இதுக்கு தேவையான கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இதில் கிராஸ் பீஸ் வெட்டணும் அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கிராஸாக கொண்டு போங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே ஒரு பீஸு. இது வந்து 1 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஹெம்மிங் பண்ணுறது தான், பைப்பிங் எல்லாம் கிடையாதுங்க. அதனால் 1 இன்ச் இருக்கிற மாதிரி இதில் 2 தட்டு நமக்கு 2 இது கிராஸ் பீஸ் கிடச்சிருச்சு. இன்னும் 2 கிராஸ் பீஸ் வந்து நம்ம இந்த பகுதியில் எடுத்துக்குவோம். இந்த நாளையும் நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கழுத்து ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். இப்போது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது எப்படி அப்படின்றத சுலபமாக நல்லா, இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துருக்கேன். 1 மீட்டர் துணியில் அழகாக எல்லா தேவையான அத்தனையுமே நான் கட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.